தினமும் காலையில் நம்மளை சுட்டெரிக்கிற நம்மளோட சூரியன் பார்க்கறதுக்கு மாலை நேரத்தில் அழகாகவும் வானத்தில் சின்னதாகவும் தெரிஞ்சாலும் அதோட சைஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு. அதோடைய ஆற்றலும் இருக்கட்டும், அதோட கிராவிட்டியாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட நம்ம சூரியனையே இப்போ நான் சொல்ல போகிற இன்னொரு நட்சத்திரத்துக்கிட்ட கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா நம்ம சூரியன் வெறும் பட்டாணி சைஸுக்கு தான் அந்த நட்சத்திரம் பக்கத்தில் இருக்கும் போது தெரியும். ஸோ அந்த நட்சத்திரத்து பக்கத்தில் நம்ம சூரியன் இருக்கும் போதே அந்த பட்டாணி சைஸுமே இருக்குன்னா நம்ம பூமியில அந்த நட்சத்திரத்து பக்கத்தில் வச்சு பார்த்தோம்னா ஒரு புள்ளி மாதிரி டாட் மாதிரி தான் தெரியும். சில நேரத்தில் தெரியாம கூட போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக தான் நம்மளோட பூமி இருக்கும். அவ்வளோ பெரிய நட்சத்திரமா? அந்த நட்சத்திரத்தோட பேர் என்ன? அந்த நட்சத்திரத்தோட பேர் தான் UY Scuti அப்படின்னு சொல்லப்படுற Hypergiant Star. அது என்னப்பா Hypergiant Star? இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது ரெட் ஜெயின்ட் ஸ்டாரா இருக்கட்டும், ஒயிட் ட்வார்ஃப் நட்சத்திரம், இந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ புதுசாக என்ன ஹைப்பர்ஜெயன்ட் ஸ்டார்னு சொல்ற அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ இன்னைக்கான வீடியோல இந்த UY Scuti அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்தை பத்தியும் அந்த Hypergiant Star அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷனை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு ஏதாவது முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட் பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சுமார் நம்ம பூமியிலிருந்து 9500 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு விண்மீன் குழுவோடைய பேர் தான் ஸ்குவாட்டம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விண்மீன் குழு. இந்த விண்மீன் குழுவை 1860 சில வானியலாளர்கள் தொடர்ந்து கண்காணித்து ஆய்வுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஆய்வு பண்ணும்போது ஆப்டிக்கல் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லப்படுற அந்த டெலஸ்கோப் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நட்சத்திரத்தோட பேர் தான் UY Scuti அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்ச சமயத்தில் இது சாதாரண ஒரு ரெட் ஜெயின்ட் ஸ்டார் நட்சத்திரமாக தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு 740 நாட்களுக்கு ஒரு முறையும் அதோட ஒளியில சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை உள்ள நட்சத்திரமா இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறமா 2012-13 காலகட்டத்தில் யூரோப்பியன் சதர்ன் அப்சர்வேட்டரியில் இருக்கக்கூடிய VLT, அதாவது வெரி லார்ஜஸ்ட் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லப்படுற அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி மறு ஆய்வு அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. அந்த ஆய்வுல கிடைச்ச டேட்டாஸை வந்து அவங்க அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதோடைய அந்த லூமினாசிட்டியா இருக்கட்டும், அளவா இருக்கட்டும், இது எல்லாத்தோடைய ரிசல்ட் அப்படிங்கிறது நம்ம பூமி சுத்தி வரக்கூடிய நம்மளோட சூரியனை விட இந்த நட்சத்திரம் 1700 மடங்கு நம்மளோட சூரியனை விட மிக பெருசு, ஒரு பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திரத்தை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலா கன்ஃபார்ம் செய்யப்பட்டது 2012-13 காலகட்டத்தில் தான். அதுவும் VLT சொல்லப்படுற அந்த வெரி லார்ஜஸ்ட் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி மறுஆய்வு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான். நெக்ஸ்ட் விஞ்ஞானிகள் முடிவு பண்ணாங்க, நம்ம இதுவரைக்கும் இந்த பிரபஞ்சத்தில் கண்டுபிடிச்ச நட்சத்திரங்கள்லேயே மிகப்பெரிய நட்சத்திரம் அப்படிங்கிற பேருக்கும் சொந்தமாச்சு இந்த UY Scuti அப்படிங்கிற இந்த நட்சத்திரம். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், 1700 மடங்கு நம்மளுடைய சூரியனை விட மிக பெருசு அப்படின்னா எவ்வளவு பெருசா இருக்குன்னு கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். இந்த காரணங்களாம் வச்சுதான் இந்த நட்சத்திரத்தை ஒரு பட்டியலிட்டு அதை Hypergiant Star அப்படிங்கிற அந்த வகைக்குள்ள இந்த நட்சத்திரத்தை சேர்க்கிறாங்க. சரி, இந்த ஹைப்பர்ஜெயன்ட் ஸ்டார்னா என்ன, இந்த பட்டியல் எப்படி வந்து கிரியேட் செய்யப்படுது அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான டெம்பரேச்சரோட இருக்கோ, அது வெளிப்படுத்தக்கூடிய அந்த லூமினாசிட்டி வெளிச்சம் அப்படிங்கிறதும் எந்த அளவுக்கு இருக்கோ அதை வச்சு தான் இந்த நட்சத்திரங்களை ஒரு சில கேட்டகரிஸாக வந்து வகைப்படுத்துவாங்க. அதில் நம்மளுடைய சூரியனை வந்து ஃபார் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த லிஸ்ட்டில் ஒரு மிடில் இருக்கக்கூடிய நடுத்தர நட்சத்திரமாக நம்மளுடைய சூரியன் இருக்கு. இன்னும் தெளிவாக எக்ஸாம்பிளாக புரியாத மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம சூரியன் அப்படிங்கிறது என்ன வகை நட்சத்திரம், ஒரு G type yellow dwarf main sequence star அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி அந்த கேட்டகரியில் ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள், அதுக்கப்புறம் ரெட் ஜெயின் ஸ்டார் இப்படின்னு பல வகைகள் இருக்கும். அதில் டாப் லிஸ்ட்ல மேலே பார்த்தீங்கன்னா Hypergiant Star அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துவாங்க. இந்த வகையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே அளவுலையும் மிக பெருசாக இருக்கும். அது வெளியிடக்கூடிய அந்த இலூமினாசிட்டி வெளிச்சமாக இருக்கட்டும், டெம்பரேச்சராக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா Hypergiant Star அப்படிங்கிறது மிக மிக பெரிய நட்சத்திரம் அப்படிங்கிறது தான். இந்த வகை நட்சத்திரங்களை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு ரேருனா, இன்னைக்கு நம்ம மாடர்ன் டெக்னாலஜியில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப அட்வான்ஸான தொழில்நுட்பங்கள் நம்மளை சுற்றி இருந்தாலும் இதுவரைக்கும் நடத்தப்பட்ட விண்வெளியில் நடத்தப்பட்ட ஆய்வு மூலமாக எத்தனை ஹைப்பர்ஜெயன்ட் ஸ்டார்களை கண்டுபிடிச்சிருக்கோம் தெரியுமா? வெறும் 6ல இருந்து 10 ஹைப்பர்ஜெயன்ட் ஸ்டார்களை மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுல இந்த UY Scuti ஒன்று, இன்னொன்று புகழ்பெற்ற இன்னொரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா VY Canis Majoris அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்னொரு ஹைப்பர்ஜெயன்ட் ஸ்டாரையும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதுவும் ரொம்ப பாப்புலரான ஒரு நட்சத்திரம். இதை தாண்டி இன்னும் சில நட்சத்திரங்களும் அந்த பட்டியலில் இருக்கு. ரெண்டாவது மிகப்பெரிய Hypergiant Star எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நீங்க ஆர்வமா இருந்தீங்கன்னா இப்பவே இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல நம்ம சேனலோட நேமை அட்டு போட்டு மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற பொறுத்துட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நான் மேக் பண்றேன். சரி, இந்த வீடியோட ஆரம்பத்தில் இந்த நட்சத்திரம் எந்த விண்மீன் கூட்டத்தில் இருக்கு, அந்த விண்மீன் கூட்டம் நம்ம பூமியிலேருந்து எவ்வளவு தொலைவில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸ்குவாட்டம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த விண்மீன் குழுவில் தான் இந்த UY Scuti அப்படிங்கிற நட்சத்திரம் இருக்கு. ஆனா இதுக்கும் நம்மளோட பூமிக்கும் எக்ஸாக்டா எவ்வளவு டிஸ்டன்ஸ் அப்படின்னு கேட்டா 9459 லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்கு. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய மில்கி வே கேலக்சியோட சென்டர் பாயிண்டா சொல்லப்படுற சஜிடேரியஸ் ஏ அப்படிங்கிற அந்த பிளாக் ஹோலுக்கு பக்கத்தில் இருக்கு. ஸோ நம்ம மில்கி வே கேலக்சியோடைய மைய பகுதியில் தான் இந்த நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிறத சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. இந்த UY Scuti நட்சத்திரத்தோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா 3500 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது. என்னடா நம்மளோட சூரியனே 5000 கெல்வினுக்கும் அதிகமான அளவு வெப்பம் கொண்டதா இருக்கு, இது இவ்வளோ பெரிய நட்சத்திரம் சொல்றேன், இதோடைய வெப்பம் அப்படிங்கிற நம்மளோட சூரியனை விட கம்மி தானா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு காரணமாக இருக்கிறது என்னன்னா, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்மளோட சூரியன் மாதிரியான நட்சத்திரம் கிடையாது. இப்போ நம்மளோட சூரியனுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது 10 பில்லியன் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் வந்து இப்போதைக்கு கெஸ் பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம சூரியன் வந்து 4.6 பில்லியன் காலங்களை கழிச்சிருச்சு. அது ஆல்மோஸ்ட் 50% வந்து நெருங்கிருச்சுன்னு சொல்லலாம் நம்ம சூரியனுடைய ஆயுள் காலத்தில். இன்னும் மீதி இருக்கக்கூடிய காலங்களுக்கு அப்புறம் நம்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ரெட் ஜெயின்ட் ஸ்டாராக மாறி ஒரு சூப்பர் நோவா வெடிச்சு செதறி ஒரு நியூட்ரான் ஸ்டாராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்காலத்தில் வந்து கணிக்கப்பட்டிருக்கு நம்ம சூரியனோட இறுதி காலம் அப்படிங்கிறது.
அதே மாதிரி இந்த நட்சத்திரம் இப்போ அது இருக்கக்கூடிய ஸ்டேஜ் அப்படிங்கிறது அதோடைய வாழ்நாளில் இறுதி காலகட்டத்தில் இருக்கு. இதோடைய ஆயுள் காலம் எப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கெஸ் பண்ணியிருக்காங்கன்னா 10லிருந்து 20 பில்லியன் ஆண்டுகளாக இருக்கலாம். ஸோ இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் இருந்துட்டு இருக்கு. அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறதுனால தான் இது இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிறதுக்கும் ஒரு ரீசனாக இருக்குது. அதோட டெம்பரேச்சரும் இந்த அளவுக்கு நம்ம சூரியனை விட கம்மியாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது நம்மளோட சூரியன் இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் கிடையாது. ஒரு நட்சத்திரம் உருவாகி அதோட இறுதி காலம் வரைக்கும் என்ன மாதிரியான ஸ்டேஜை வந்து அது கடந்து அதுக்கப்புறம் என்னவா மாறும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நட்சத்திரங்களுடைய அந்த லைஃப் சைக்கிள் பற்றி கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்க, மேலே ஐக்கன் லிங்க் கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக இது சம்மந்தமாக வந்து புரியும். ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய இந்த UY Scuti அப்படிங்கிற இந்த நட்சத்திரம் அதோட இறுதி காலகட்டத்தில் ஒரு சூப்பர் நோவா வெடிச்சு சிதறி ஒன்று அதோட நிறைக்கேற்ற மாதிரி பிளாக் ஹோலாவோ நியூட்ரான் ஸ்டாராவோ மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நட்சத்திரம் மிக பெருசா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நம்பர்ஸ்ல இந்த நட்சத்திரம் எவ்வளவு பெருசு அப்படிங்கறது உங்களுக்கு சொன்னாதான் ஈஸியா வந்து புரியும். இந்த நட்சத்திரத்துடைய டயாமீட்டர் அப்படிங்கிறது எவ்வளவு தெரியுமா? 1188 மில்லியன் கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த நட்சத்திரம். இதை நம்ம சூரியனோட பக்கத்துல வச்சு கம்பேர் பண்ணா நம்ம சூரியனோட அந்த டயாமீட்டர் அப்படிங்கிறது 1.4 மில்லியன் கிலோமீட்டர் தான். இது வெறும் 1.4 மில்லியன், அது 1188 மில்லியன் கிலோமீட்டர். ஸோ எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளுடைய பூமியிலிருந்து ஒரு வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு ஜெட்டை எடுத்துக்கணும். ஒரு 1000 கிலோமீட்டர் வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு ஜெட்டை எடுத்துக்கிட்டு இந்த நட்சத்திரத்தோட அந்த மேல் பரப்பை நம்ம சுற்றி வலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து கிளம்புறோம் அப்படின்னா அதை முழுசாக அந்த சுற்றி முடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் தெரியுமா? 1100 வருடங்கள் ஆகுமா? ஒரு 1000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஜெட்டில் பயணிச்சாலே இதை சுற்றி வர்றதுக்கு அவ்வளோ டைம் ஆகும். இப்போ புரிஞ்சிருக்கும் இந்த நட்சத்திரம் எவ்வளோ பிரம்மாண்டமானதுன்னு. நான் எதுக்கு ஆரம்பத்தில் பட்டாணி சைஸ் தான் நம்மளோட சூரியனே இருக்கும் இது பக்கத்தில் வச்சா அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் புரிஞ்சிருக்கும். சரி, இதெல்லாம் ஓகேப்பா, இந்த நட்சத்திரம் பெருசாக இருக்கு, அதே நேரத்தில் நம்ம சூரியனுடைய டெம்பரேச்சரை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த நட்சத்திரத்தோடைய அந்த பிரைட்னஸ்னு சொல்லப்படக்கூடிய அந்த லூமினாசிட்டி ஒளிர்வு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கான விடை என்னன்னா இந்த நட்சத்திரம் நம்ம சூரியனை விட பல மடங்கு அதிகமான பிரைட்னஸை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கு. 3,40,000 மடங்கு நம்மளோட சூரியனை விட அதிகமான லூமினாசிட்டியை கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் இந்த UY Scuti அப்படிங்கிற இந்த பிரம்மாண்டமான நட்சத்திரம். சயின்டிஸ்டுங்க இந்த ஸ்டாரை ஒரு கலவர நட்சத்திரம் அப்படின்னு கூட மென்ஷன் பண்றாங்க. அதுக்கு காரணமாக அமைகிறது இது ஒரு ஹைலி ரியாக்டிவ் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். ஸோ ஹைலி ரியாக்டிவ் அப்படின்னா இது வந்து அதிகப்படியான சோலார் ஃபிளாஷஸை வந்து அடிக்கடி வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கும், தூக்கி வீசிட்டு இருக்குன்னு சொல்லலாம் விண்வெளியில. அண்ட் அதிகப்படியான எனர்ஜியையும் இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணி வெளியிட்டு இருக்கு. இப்போ நம்மளோட சூரியன் வந்து ஒரு வருஷம் கழிச்சு வெளியிடக்கூடிய அந்த சூரிய ஆற்றலை இது வெறும் 6 செகண்ட்ல இந்த நட்சத்திரம் வந்து எனர்ஜியை வந்து வெளியிட்டுருமா. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இது ஹைலி ஆக்டிவ் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணமா இருக்கு அப்படிங்கிறத நீங்களே நினைச்சு பாருங்க. ஸோ ரொம்பவும் பயங்கரமான ஒரு நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்தை நம்ம சூரிய குடும்பத்தில் கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே அலைக்கா அனுமார் வந்து மலையை தூக்குற மாதிரி கொண்டு வந்து அப்படியே நம்ம சூரியன் இருக்க இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னா இதோட சைஸ் எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருக்கும்னா நம்மளுடைய புதன் கிரகத்தில் ஆரம்பித்து நம்மளோட ஜூபிட்டரே ஆல்மோஸ்ட் முழுங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். நம்ம சேட்டன் வரைக்கும் இருக்குன்னு கூட சிம்பிளாக நீங்கள் எடுத்துக்கோங்களேன். ஸோ அவ்வளோ தூரத்துக்கு இதோடைய அந்த சைஸ் அப்படிங்கிறதுக்கும் சோலார் சிஸ்டத்தில் கொண்டு வச்சோம்னா ஜூபிட்டரோட சேர்த்து மொத்தம் 6 பிளானட்ஸை வந்து இது முழுங்கிரும். ஆக்சுவலி இப்போ அது நம்மளை விட்டு ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்குது. அது அங்கே இருக்கிறத நமக்கும் நல்லது, அதுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன் இதை வச்சு பார்க்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் அந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நான் சொன்ன எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ வீடியோ சம்மந்தம் ஏதாச்சும் கேள்வி இருந்தாலும் நீங்கள் தவறாமல் கேட்கலாம், கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோவில் கூட டீட்டெயிலாக இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ மேக் பண்ணுறேன். அண்ட் நான் வீடியோவில் கேட்டேன்ல, ரெண்டாவது நட்சத்திரம் நம்ம கண்டுபிடிச்ச மிகப்பெரிய ரெண்டாவது நட்சத்திரம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாக இருந்தீங்கன்னா அட்டுப்போட்டு Sekar Vision அப்படிங்கிற அந்த நம்ம சேனலோடைய நேமே சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்துக்கிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இன்னும் கொடுக்கலாம், ஜஸ்ட் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தினமும் இதே மாதிரியான நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.